சிங்கங்கள் பூனை இனத்தில் கூட்டாக வாழும் ஒரே விலங்காகும். இதனுடைய கர்ஜனை எட்டு கிலோமீட்டர் வரை கேட்கும். இவை தசைநார், மார்பு மற்றும் குறுகிய தலையை கொண்டது. மேலும் வயது வந்த ஆண் சிங்கங்கள் பெரிதாக இருக்கும். இவை ஆப்பிரிக்கா மற்றும் இந்தியாவை பூர்வீகமாக கொண்டவை. பலமுள்ள ஒரு சிங்கத்தால் முப்பத்தாறு அடி தூரம் வரை தாவ முடியும். எட்டு ஆண் சிங்கக்குட்டிகள் பிறந்தால் அதில் ஒன்று மட்டும்தான் இறுதி வரை பெரிதாகி உயிர் வாழும். தைரியமான ஒவ்வொரு மனிதனின் இருதயத்திலும் ஒரு சிங்கம் தூங்கிக் கொண்டிருக்கிறது என்பது துருக்கி நாட்டு பழமொழி. கவலையின்றி உறங்குகிறது காட்டின் கம்பீர அரசன் சிங்கம். ஒரு நாளில் இருபது மணி நேரம் உறங்கி அமைதியாக இருக்கும். தேவைப்படும் பொழுது வேட்டையாடுவதற்கு பலத்தை பெற இந்த நீண்ட உறக்கம் அவசியமாகிறது. உண்ண இரை கிடைக்காதா என்ற கவலையை விட்டு சிங்கங்கள் உறங்கி மனதை கலக்கமின்றி வைத்துக் கொள்ளுகின்றன. இது நமக்கு ஒரு பாடம். நம்மை சுற்றிலும் நடப்பவை நம்மை பதற்றமடையச் செய்து துரிதப்படுத்தினாலும் ஆண்டவர் நாம் துயரப்படவும் துரிதப்படவும் எதிர்பார்க்கவில்லை. அமைதலாக தரித்திருங்கள். தரித்திருப்பது என்றால் வெட்டியாக இருப்பதல்ல, அனைத்திற்கும் ஆண்டவரை நம்பியிருப்பதை தெரிந்து கொள்ளுதல். ஆண்டவர் எதனையும் முழுமையாக காண்பவர், சரியான தருணத்தை அறிந்தவர், ஒருபோதும் கட்டுப்பாட்டை இழக்காதவர். மன உளைச்சலில் இருக்கிறீர்களா? கவலைப்படாமல் தூங்குங்கள். கடவுளை நம்புங்கள். அவரே இன்றும் உங்களுக்கு போதுமானவர். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறியுங்கள் என்பதுதான் பரிசுத்த வேதம் இன்று நமக்கு கற்றுக் கொடுக்கும் சத்தியம். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். என்ன செய்வோமா?